திருபுவனம் அருகே காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் குடும்பத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் அவர்கள் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி வழங்கி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் நகை திருட்டு புகாரில் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு போலீசாரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் காவலர்கள் தாக்குதலில் உயிரிழந்த அஜித்குமாரின் வீட்டுக்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவருடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்து ஒரு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் மாலை அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்றார். வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அஜித்குமாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து விஜய் அஞ்சலி செலுத்தியுள்ளார். அது மட்டுமில்லாமல் விஜய் அவர்கள் இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அளித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் உடனிருந்தார். அஜித்தின் தாய் மற்றும் தம்பியின் கைகளை பிடித்து ஆறுதல் கூறியுள்ளார். மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரை தமிழக வெற்றிக் கழகம் உங்களுடன் இருக்கும் என உறுதியளித்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளன.